Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தினம் நாங்கள் மூன்று விஷயத்தை பற்றி கதைக்க போறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒன்று வந்து இந்த அத்தியாவசிய பொருட்களை பதுக்கினால் சட்டம் பாயும் என்று சொல்லி வர்த்தக அமைச்சர் கடும் தொனியிலே எச்சரிக்கிறார். அது சம்பந்தமாகவும், அடுத்தது வந்து இன்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமான டாக்டர் ராமநாதன் அர்ஜுன் அவர்கள் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு போயிட்டு இருக்க போயிருக்கிறார் இன்றைய காலையில. அங்க என்ன நடந்ததுன்னு சொல்லி அவர் தன்னுடைய முகப்புத்தகத்தில் எழுதியிருக்கார். அது சம்பந்தமாகவும், அதை விட நாளை முதல் மீண்டும் மழை ஆரம்பிக்க போது கடுமையா எச்சரிச்சிருக்கணும் இந்த கடலுக்கு போறாக்களை, கடற்தொழில ஈடுபடுற மீனவர்கள் மற்றும் கடற்தொழில் சார் சம்பந்தமான ஊழியர்களை கடலுக்கு போவோம் என்று எச்சரிச்சிருக்கணும். அதோட வார தை மாதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சிறுவர்களை, அதாவது பன்னிரண்டு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களை விளம்பரத்துக்கு பாவிக்க முடியாது என்றது சம்பந்தமா தான் இன்றைக்கு பார்க்க போறோம். Ananth வியூக்கு நீங்க புதுசா வந்திருந்தா Ananth வியூக்கு சப்போர்ட் தர முகமா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வாங்க முழுமையான காணொலிக்குள்ள போவோம். முதலாவது வந்து இந்த அத்தியாவசிய பொருட்களான இந்த தேங்காய், அரிசி ஆகியவற்றை பதுக்கி வைக்கிற வர்த்தகர்களோ இல்ல அரிசி உரிமையாளர்களுக்கு எதிராகவோ கடுமையான சட்டம் பாயும் என்று சொல்லி எங்கட வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தான் கடுமையா எச்சரித்திருக்கிறார். என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நாட்டுல இந்த தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு எதிராக கடுமையான விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்குது. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். என்னன்னு சொன்னா, அவ பாரிய அளவுல மக்களுடைய ஒரு ஆதரவோட இந்த அரசாங்கத்தை அமைச்சு கடுமையான சிறந்த முறையில ஆட்சி அமைச்சு கொண்டு போய் கொண்டிருக்கணும். அந்த நேரத்துல ஆட்சிகளை குழப்புறதுக்கும் ஆட்சிகளை கவிழ்க்கிறதுக்குமாக பல பேருடைய நடவடிக்கைகள் இருக்கலாம். அதே மாதிரி அந்த வகையில இந்த அத்தியாவசிய பொருட்களை பதுக்கியோ இல்ல மாஃபியாக்களோட சேர்ந்து பெரிய இந்த கடத்தல் கும்பலோட இந்த அரசியல் இந்த அத்தியாவசிய பொருட்களை பதுக்கி வச்சு இந்த நாட்டுல ஒரு குழப்பத்தை உருவாக்குற மாதிரி சித்தரிச்சு காட்டுறதுக்காகவும் இருக்கலாம்னு சொல்லி இப்ப இந்த அரிசிய தேங்காயை பதுக்குறாக்களுக்கு எதிராக கடுமையான வர்த்தகர்களுக்கு எதிராக கடுமையான சட்டம் பாயும்னு சொல்லி எச்சரித்து சொல்லியிருக்கிறார். அதே நேரம் அவர் சொல்லியிருக்கிறார், எழுபது மெட்ரிக் டன் அரிசி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள இந்த அரிசி தட்டுப்பாடு என்ற சொல்லுக்கு இடம் இல்லாம செய்யறதுக்கு எழுபது மெட்ரிக் டன் அரிசியை வந்து இந்தியாவில இருந்து இறக்குமதி செய்ய போயினும் என்றும் அவர் அதுல குறிப்பிட்டிருக்கிறார். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா அதோட வந்து இப்ப டிசம்பர் காலம் வர்றதுல வந்து பண்டிகை காலங்கள், நத்தார் வருது, புது வருடங்கள் வருது. இந்த பண்டிகை காலங்கள்ல வந்து எந்த ஒரு பொருளுக்குமே தட்டுப்பாடு இருக்காதுன்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். பாரிய அளவிலான அரிசி ஆலைகளோடையும் தாங்கள் கதைச்சு அந்த அரிசிகளை வர்த்தக சந்தைகளுக்கு கொண்டு வர சொல்லியும் கதைச்சிருக்கோம். அதனால போக விவசாயத்துக்கு தேவையான வளங்களையும் தாங்கள் திருப்பு கொடுப்போம்னு சொல்லியும் இந்த அமைச்சர் சொல்லி இருக்கிறார். அதனால நாட்டுல மக்கள் அச்சமடைய தேவையில்லை. என்னன்னு சொன்னா இந்த பண்டிகை காலங்களுக்கு உங்களுக்கு தேவையான சகல அத்தியாவசிய பொருட்களையும் அரசாங்கம் சொன்ன மாதிரி நேர்த்தியான முறையில தரும். அடுத்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த டாக்டர் ராமநாதன் அர்ஜுன் அவர் வந்து ஒரு கடுமளவுல பேசு பொருளா தான் வந்து இருந்து கொண்டிருக்கார் எல்லாருக்குமே. இன்றைய தினம் என்ன செய்திருக்கிறாருன்னா அவர் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு போயிருக்கார். அவர் என்னத்துக்கு போயிருக்கிறாருன்னு சொன்னா இந்த ஒரு நூற்றி எழுபதுக்கு மேற்பட்ட இளைஞர் ஜோதிகளை வந்து யாழ் போதனா வைத்தியசாலையில தொண்டர் அடிப்படையில வச்சிருக்கணும். அதுக்கு முன்னுக்கு அவர்களை ஒரு வேலை கண்டு கூப்பிட்டு சம்பளம் கொடுக்காம குறிப்பிட்ட ஒரு காலம் வேலை செஞ்சிருக்கணும், வேலை செய்ய வச்சிருந்திருக்கணும். பிறகு அவர்களை சம்பளம் கேட்டு பிரச்சனை எடுத்த போது நிப்பாட்டி போட்டு திருப்பி தொண்டர் அடிப்படையில கூப்பிட்டு அவர்களுக்கு சம்பளம் இல்லாம வேலை செய்வோம்னு சொல்லி கட்டாயப்படுத்தி சைன் வச்சு கடிதம் வாங்கி இப்ப அவர்களை தொண்டர்களாக இணைச்சிருக்கணும்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளதாக இந்த டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா தன்னுடைய பேஸ்புக் பக்கத்துல எழுதியிருக்கிறார். அப்ப அந்த குற்ற நடந்ததை பற்றி என்னென்னு விசாரிப்போம்னு சொல்லி இன்றைக்கு யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு போயிருக்கார். போன இடத்துல பணிப்பாளர் நின்று விசு வேர்த்து விறுவிறுத்து ஓடி அப்படி என்ன சொல்ற ஒரு பயன் தட்டிச்சு இவரை கண்டுட்டு நீர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறதா நமக்கு அது இது சம்பந்தமாக கதை சொல்லிடலாத அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கார். இவரும் சரி என்று சொல்லியிருக்கிறார். அந்த ஆஸ்பத்திரியில யாரா இருந்தாலும் வைத்தியசாலையில யாரா இருந்தாலும் இந்த வைத்திய இதுகள் சம்பந்தமா எதிராக முறைப்பாடு தனக்கு செய்ய தான் அந்த இடத்துல வந்து நின்று தட்டி கேட்பேன், ஏன்னா நான் ஒரு வைத்தியரா இருக்கிறேன்ன்றதால சொல்லியிருக்கிறார். இதே மாதிரி அந்த பேஸ்புக்ல எழுதியக்குள்ள வேற வேற குற்றங்கள் எங்கேயா நடந்தா தட்டி கேட்கறதுக்காக தன்னுடைய நம்பரையும் கொடுத்து தன்னுடைய இணையதள முகவரி இமெயில் அட்ரஸையும் கொடுத்திருக்கார். அதே நேரம் கடுமையா எச்சரிச்சுட்டு தான் வந்திருக்கார். அந்த வைத்தியசாலையில இடம்பெற சகல குற்றங்களையும் யாராவது முறைப்பாடு செய்தால் நான் அங்க உடனே வந்து நின்று அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுவேன் என்று சொல்லியிருக்கார். அதே நேரம் அந்த போட் அதாவது அந்த வைத்தியசாலையில ஒரு வாசகம் ஒன்று எழுதி போட்டிருந்தது, அதையும் போட்டோ பிடிச்சு தன் பேஸ்புக் பக்கத்துல போட்டிருக்கார். அவருக்கு ஏற்கனவே இந்த சாவகச்சேரி வைத்தியசாலை பிரச்சனைகள்லாம் தெரியும், அவருக்கு எதிராகத்தான் இருக்கிறார்கள். அப்ப இந்த நேரத்துல இவர் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஆகிட்டார். இப்போ வந்து அவர் தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்குரிய ஒரு கௌரவத்தை வச்சு பிரச்சனைகளை தட்டி கேட்கலாம். ஆனா அங்க அவர் போன நேரத்துல அந்த வைத்தியர் அப்படி சொல்லி இவரை திருப்பி அனுப்பியிருக்கிறார்.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நாளையில இருந்து திருப்பவும் மழையா? என்னடாப்பா இப்பதான் எல்லாம் மழை ஓஞ்சி இந்த வெள்ளங்கள் வெள்ளங்களுக்குள்ள இடங்களை இடம்பெயர்ந்து நிவாரணங்களுக்கு அடிபட்டு இவ்வளவு பிரச்சனை நடந்து உயிர்களை பறி கொடுத்து எல்லாம் ஓஞ்சிருக்கும். திருப்பி மழையா? இந்த வங்காள விரிகுடால ஏற்படுற ஒரு தாளமுக்கத்தின் காரணமாக நாளையிலிருந்து கூடுதலா வந்து வடக்கு கிழக்கு ஊவா மாகாணத்துல இந்த மழை பெய்ய போகுதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். அதே நேரம் கடுமையா எச்சரிச்சிருக்கிறோம் இந்த மீனவர்கள், அதாவது மீன்பிடி தொழில்சார் ஊழியர்களும் மீனவர்களையும் கண்டிப்பாக இந்த கடலுக்கு போகணும். இருந்தாலும் மீனவ சமுதாயம் வந்து அந்த தங்களுடைய அடிப்படையை நம்பி இருந்து அந்த கடற்தொழிலை நம்பித்தான் ஜீவனோபாயம் செய்யணும். இருந்தாலும் போவனாம்னு சொல்லி, ஏன்னா இப்ப நாங்கள் கடலுக்கு போய் எங்களுக்கு ஏதாவது நடந்தா திருப்பி ஒன்றுமே செய்ய இயலாது. ஸோ அதனால அவர்கள் சொல்லு மட்டும் மீனவர்கள் கடலுக்கு போகலாம் என்று சொல்லியிருக்கணும். பாதுகாப்பாக இருங்கோன்னு சொல்லியிருக்கணும். ஏற்கனவே இந்த வந்த வெள்ளத்துல நாங்கள் சரமாரியா பாதிக்கப்பட்டிருக்கோம். இப்ப வரப்போற வெள்ளத்துல இயற்கையை நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது. இருந்தாலும் பாதுகாப்பாக முன்னாயத்தங்களோட இருங்கோன்னு சொல்லி சொல்லியிருக்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வருகின்ற தை மாதம் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதம் முதல் சிறுவர்களை பன்னிரண்டு வயதுக்குட்பட்டவர்களை, இப்ப நீங்க வந்துட்டு ஒரு வடிவான பிள்ளை இருக்குன்னு சொன்னா ஒரு ஏதோ ஒரு பொருளுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு வந்து காசுக்கு கொடுத்து அவங்கள போட்டோ எடுத்து அட்வர்டைஸ்மெண்ட் செய்து இந்த விளம்பர நிறுவனங்களுக்கு வித்து விளம்பரங்கள் காட்சிப்படுத்தப்படும். அந்த சட்டத்துக்கெல்லாம் இனி இடமே இல்லை. இனிமேல் வந்து உங்களோட சின்ன பிள்ளைகளை பன்னெண்டு வயதுக்கு உட்பட்டவர்களை நீங்கள் வியாபார நோக்கமாக விளம்பரத்துக்கு அவர்களை ஈடுபடுத்த முடியாதுன்னு சொல்லி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பெரிய ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்குது. தை மாதத்துக்கு பிறகு உங்களுடைய பிள்ளைகளை எங்கேயாவது யாராவது தாங்க நாங்கள் போட்டோ எடுத்து போட போறோம் அட்வர்டைஸ்மெண்ட் அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டா கொடுத்துடாதீங்க. இவ்வளவுதான் இன்றைய விஷயம். இன்றைய தினம் இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக் கொள்றேன். தொடர்ந்தும் நீங்கள் Ananth வியூக்கு ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கையோட உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் Ananth view. நன்றி மக்களே.